நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் நமது பொக்கிஷமில் ஆலயம் அறிவோம், கோயில்களோட ரகசியம், அதில் இருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்தோட அறிவியல் உண்மைகள், அந்த வாசற்படியில் தொட்டு கும்பிடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஆலயம் அறிவோம்ல குலதெய்வம் பற்றி தான். பொதுவாக குலதெய்வம் அது வந்து நம்மளை காக்கக்கூடிய தெய்வம். குலதெய்வத்தை மறக்கிறதும் ஒன்று தான், பெற்றவர்களை மறக்கிறதும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர்கள் வந்து மெஜாரிட்டின்னு இல்லை, ஒரு சிலர் வந்து குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரியாமையே இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதில் நிறைய அறிவியல் உண்மைகளும் இருக்குது, ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய சில மறைக்கப்பட்ட விஷயங்களும் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், நம்ம ஆலயங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கும்போது இது ஒரு ரிலீஜியஸ் கிடையாது, இது அறிவியல் சார்ந்த விஷயம். ஸோ ஆன்மீகத்தை வந்து அறிவியலாக பாருங்கள். குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது என்னென்னா, பொதுவாக நம்ம இறந்து போன நம்ம குடும்பத்தில் சேர்ந்தவங்க, இறந்து போனவங்க, நம்ம முன்னோர்கள் தான் வந்து குலதெய்வமாக இருப்பாங்க. பொதுவாக வந்து எல்லாருமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனாலுமே அந்த நம்ம அதை வந்து ஒரு தராசில் எடை போட்டு பார்த்தோன்னா நம்ம அம்மா நினைக்கிற அளவுக்கு யாரும் நினைக்க மாட்டாங்க இல்லையா? நம்ம நல்லா இருக்கணும்னு அந்த வார்த்தைகள் எல்லார்கிட்டேருந்தும் வரலாம், எல்லாரும் ப்ளெஸ் பண்ணலாம். ஆனால் ஆயிரம் பேர் ப்ளெஸ் பண்ணாலும் அம்மா ப்ளெஸ் பண்ணுற மாதிரி வராது. அதே மாதிரி தான் நம்ம எந்த ரிலீஜியஸாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து எந்த வித வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டாலும் சரி, இல்லை கடவுளை மேற்கொண்டாலும் சரி, நம்ம குலதெய்வத்துக்கு இருக்கக்கூடிய அந்த பவர்ஃபுல் அந்த வெயிட்டேஜ் வந்து மற்றதுக்கு குறைவு தான். ஸோ அதனால தான் வந்து குலதெய்வத்துக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தராங்க. நீங்கள் நிறைய சீரியல் படங்களில் பார்த்துருப்பீங்க, குலதெய்வத்தை வச்சு ஒரு பெரிய எபிசோடே போகும், ஒரு நிறைய எபிசோட்ஸ் கொண்டுட்டு போவாங்க ஒரு ஒரு சீரியல்லையுமே. ஸோ இது வந்து ஒரு டைம் பாஸாக பார்க்காம இதை வந்து இப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். குலதெய்வ வழிபாடை போய் எல்லோரும் ஒன்று சேர்ந்து போவாங்க. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஒன்று சேருவாங்க, அது ஒரு கெட் டுகெதர் மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பயங்கரமான பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும். என்னதான் வந்து எதிரியாக இருந்தாலும் அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது அவங்க ஒரு செகண்ட் அவங்க வந்து நல்லது நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி ஃப்ரீக்வன்சியில் இருக்கும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே அதிகமாக இருக்கும். அதனால தான் மெயினாக அந்த கோயில்களே கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ கோயில்கள் உருவானதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். அதாவது அந்த அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர்கள் வந்து அவங்களோட நினைவுகளாகவும் சரி, மக்கள் வந்து அங்கே வந்து ஏதாவது ஒரு பேரிடர் வரும்போது அங்கே வந்து தங்கிக்கணும், அந்த கோயில் கட்டுறதுக்கு வந்து நிறைய பேரோட உதவி தேவைப்படுது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த கட்டிடம் ஆகட்டும், பூஜை செய்கிறவங்க, அந்த பூக்கள் கொண்டுட்டு வரவங்க, அதை அங்கே வந்து சுத்தம் செய்கிறவங்க, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே வேலைகள் கிடைக்கும். அதுக்கப்புறமா அறிவியல் ரீதியாக நிறைய விஷயங்களும் இருக்குது கோயிலுக்கு. ஸோ இதெல்லாம் தாண்டி குலதெய்வ கோயில் வழிபாட்டில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது, இதை பொதுவாக யாரும் பெருசாக மெயின்டெனன்ஸ் பண்ண மாட்டாங்க. அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா இது வந்து குலதெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்கள் ஒட்டி தான் இருக்கும். முக்கியமாக காடு, மலை, வயல், இந்த மாதிரி சாலை வசதி கூட இல்லாத ஒரு காட்டுப்பகுதியாக தான் இருக்கும். சிக்ன அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா சிக்னலே இல்லாத ஒரு இடத்துல தான் இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இதில் பெருசாக யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணி அந்த அதை வந்து கொஞ்சம் நல்ல முறையில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப ஒரு சிலர் தான் நினைக்கலாம். ஸோ அதனாலேயே நிறைய குலதெய்வங்கள் வந்து அந்தந்த இடத்தோட ஐடென்டிட்டியை வந்து அதை இழந்து போய் நிற்கிது இன்றைக்கி. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, குலதெய்வங்கள் வந்து பெரும்பாலும் கிழக்கு இல்லைனா வடக்கு திசை நோக்கி தான் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நூல்களில் சொல்கிறாங்க. அதே மாதிரி குலதெய்வ கோயிலில் வந்து வேம்பு இல்லைனா வில்வ மரங்கள் வந்து அதிகப்படியாக நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னது, குலதெய்வ வழிபாட்டில் வந்து நம்ம ஒரு திருமணம், வீடு கட்டுதல், சாரி இல்லை இந்த புதுமனை புகுவிழா, தொழில் துவங்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் நம்ம வந்து வேண்டிட்டு குலதெய்வத்துக்கு வந்து வேண்டிட்டு அங்கே போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும், காணிக்கை செலுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் அதை பயன் பின்பற்றிட்டு தான் வந்துட்டுருக்கோம்.
குலதெய்வ வழிபாடு அதில் பண்ணிட்டு தான் நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது சக்ஸஸாக முடியும், வெற்றிகரமாக முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. பொதுவாக வந்து நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போது பாசிட்டிவிட்டியோட ஆரம்பிக்கும் போது அது கண்டிப்பாக பாசிட்டிவாக முடியும். ஸோ அந்த நம்பிக்கை இருக்கும்போது நம்ம அதை அது ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்டிங் தானே. ஸோ அந்த நம்பிக்கை எங்கே வருது அப்படின்னா இந்த குலதெய்வ வழிபாட்டில் தான். அதனால் நீங்களுமே உங்களோட குலதெய்வம் தெரியலனா கூட அதுக்கும் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வந்து முன்னோர்கள் சொல்கிறாங்க. நிறைய டிவோஷனல் சேனல்ஸ்லாம் போய் பாருங்கள், அங்கே வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா குலதெய்வங்கள் தெரியாத நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி உங்களுக்கு தெரியாத நிலையில் இருக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன் பெரியவங்களை கேளுங்க. அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, நடமாடும் லைப்ரரின்னு சொல்லலாம். அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். அவங்க கிட்ட பிடிச்சி எப்படியாவது உங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிங்க. சரி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் வேறு சுவாரஸ்யமான டாபிக் எடுத்து பார்க்கலாம். Thank you.